Tirparappu அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவ்வப்போது சாரல் மழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை 44 அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து வினாடிக்கு 478 கன அடி உபரி நீர் கோதையாற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க இரண்டாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.